Hi hi Dhanvi Times, hi hi, எப்படி இருக்கீங்க? Hi Sripriya Dharshini, hi hi hi. எல்லோரும் லைக் போடுங்க பார்த்துட்டு இருக்கவங்க. ஸ்ரீ ரேவதி ஹாய், ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கேன், லைவ் போட்டிருக்கேன். Hi Bala Prabha, hi hi. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பி நியூ இயர் எல்லாருக்கும். ஒன் மந்த் ஆச்சு. ஸ்ரீபிரியா டூ தௌசண்ட் ரொம்ப மோசமாக போகுதா? ஏன் மோசம்? என்னாச்சு உங்களுக்கு? ஏன் மோசமாக போகுது? Hi Muthumari, money saving video இப்போ போடுறதே இல்லை. இந்த இப்போ ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், இப்போது அப்லோட் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன். சரி ஓகே, லைவ் வந்துட்டு எல்லோரும் ஒரு ஹாய் சொல்லிவிட்டு அப்லோட் பண்ணியிருக்கேன். ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வீடியோ அப்லோட் ஆயிரும். உங்களுக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் எப்படி போகுதுன்னு கேட்குறீங்களா? போகுது, நான் ஸ்டார்டிங்கில் நல்லா போச்சு. ஓகே, நல்லா போகும், நம்புவோம். Welcome to Ammu's world. How are you அக்கா? ஃபைன். இந்த வருஷம் நல்ல நிறைய நல்ல விஷயங்களை எதிர்பார்த்துட்ருக்கேன், நடக்கும் நம்புவோம், பார்க்கலாம். தன்வி டைம்ஸ், எங்களுக்கு பேபி கேர்ள் பிறந்து எயிட் மந்த்ஸ் ஆகுது. அவளுக்கு கோல்டு எப்படி சேவ் பண்ணுறதுன்னு சொல்லுங்கள். ஸோ நிறைய கோல்டு சேவிங்ஸ் வீடியோ அதை அடுத்து போடுறேன். சார் நம்ம சேனலில் கோல்டு சேவிங் பிளேலிஸ்ட் இருக்குது, அதையும் செக் பண்ணி பாருங்கள். அதிலே நிறைய வீடியோஸ் ஆல்ரெடி போட்டிருக்கேன்.
Welcome to Ammu's world. என்னாச்சுக்கா இப்போல்லாம் வீடியோ போடுறதில்லன்னு கேட்குறீங்க. வீடியோ ரெகுலராக போட முடியல, கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சிருச்சு. ஸோ அடிக்கடி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் சிம்பிள் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் சிம்பிள் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போ கொஞ்சம் லேட்டாக போட்டாலும் வீடியோஸ் வரும். ஸோ அடி கொஞ்சம் நிறைய வீடியோஸ் போட ட்ரை பண்ணுறேன் அடுத்தடுத்து. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முத்து மாதிரி மோட்டிவேஷ்னலாக இருந்துச்சு. Thank you thank you. Hi. உங்களுக்கு எல்லாருக்கும் நியூ இயர் எப்படி போகுது? யாரும் நியூ இயர் நல்லா இல்லைன்னு சொல்லியிருந்தீங்களே, யார் மோசமாக போகுது? ஸ்ரீபிரியா தர்ஷினி, ஏன் என்ன நியூ இயர் உங்களுக்கு மோசமாக போகுது? என்ன பிரச்சனை? சரி, எல்லோரும் லைக் போட்டு என்கரேஜ் பண்ணுங்கள். ஸோ எதுவுமே யோசிக்காமல் அப்படியே டக்குன்னு லைவ் வந்துட்டேன். ஒரு வீடியோ இப்போ அப்லோட் பண்ணேன், இவ்வளோ நேரம் அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்லோட் பண்ணிவிட்டு அப்படியே ஓகே லைவ் போடலாம், இப்போ அப்லோட் ஆகிட்டுருக்கு. ஸோ ஹாஃப் அன் ஹவரில் வந்துடும். ஸோ அதுக்கு முன்னாடி லைவ் போட்டு ஹாய் சொல்லிடலாம், ரொம்ப நாள் ஆச்சுல வீடியோ போட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன், லைவ் வந்தேன். ஸோ மற்ற எல்லாருக்கும் எப்படி நியூ இயர் போகுது அப்படின்றதெல்லாம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கும் ஸ்டார்டிங்கில் நல்லா போச்சு, ஸ்டார்டிங் சூப்பராக ஸ்டார்ட் ஆச்சு. அடுத்து போக போக ஓகே பரவாயில்லாமல் இருக்குது. இன்னும் ஆனால் இந்த இயரில் நிறைய விஷயம் பிளான் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு வந்து ராசி மேஷம். ஸோ மேஷமுக்கு வந்து ஏழரை ஸ்டார்ட் ஆகுது இந்த இயர்லன்னு சொன்னாங்க. அதனால் ஓகே ஃபைன், பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. எதாக இருந்தாலும் ஷேர் பண்ணிக்குவேன். உங்கள் எல்லாருக்கும் எப்படி போகுதுன்னு சொல்லுங்களேன். ஸ்ரீ தர்ஷினி தவிர யாருமே சொல்லலையே, ஸ்ரீ பிரியா தர்ஷினி தவிர யாருமே சொல்லலை. லைஃபே ப்ராப்ளம் தான்க்கா, சொன்னால் லிஸ்ட்டு ரொம்ப பெருசாக போகும். ஆனாலும் ஸ்ரீகுட்டி ஒரு லைஃப் நல்லா மாறும்னு நினைக்கிறேன்க்கா. நோ ப்ராப்ளம், பார்த்துக்கலாம். என்ன ஸ்ரீ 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 குட்டின்றது சிரிச்சிட்டே போகிறீங்க. ஸ்ரீ பிரியான்றது உங்கள் நேம் தானா? பசங்க கிட்ஸோட நேமா? சிரிச்சிட்டே கிடக்குறேன்றீங்க. Very good. Me too Shobana தங்கச்சி மேஷம் மேஷம் தானா? ஏன் நம்மளுக்கு ஏழரை ஸ்டார்ட் ஆகுதுன்னு இருக்காங்க. ஸோ ஆனால் பட் ஆனால் இந்த இயரில் ஏகப்பட்ட பிளான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக என்ன என்ன ஏழரையாக இருந்தாலும் அதெல்லாம் பண்ணியே தான் தீரணும். ஸோ பார்த்துக்கலாம். என்னோட நேம் தான் அக்கா. Okay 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 okay. Saranya hi Saranya. So நம்ம சேனல் யார் யாரெல்லாம் மிஸ் பண்ணீங்க? வீடியோஸ் போடவே இல்லை த்ரீ மந்த்ஸ் ஆச்சு. நீங்கள் மேஷம் ராசி? ஆமாம், நான் மேஷம் தான். மேஷம் ராசி, நட்சத்திரம் வந்து அஸ்வினி. சார்லஸ் என்னன்னு தெரியலையா? சார்லஸ் சார்லஸ் அண்ணனா? ஓ ஹாய் அண்ணே.
ஸோ ஹாய், உசிலம்பட்டின்னு நினைக்கிறேன் நீங்கள், அப்படி தானே? ஸோ வேறு யார் பார்த்துட்டு இருக்கீங்க? ஒரு ஹாய் சொல்லுங்கள். எந்த பிளானும் இல்லை, ஜஸ்ட் நான் பாட்டுக்கு அப்படியே வந்துட்டேன். Hi, I'm Madurai Lakshmi Ganesh. Hi hi, நாங்களும் மதுரை தான். ஆ அண்ணே கரெக்டு. நல்லா இருக்கீங்களா அண்ணே? என்ன எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து. Lakshmi Ganesh, how are you? Fine sister, fine fine fine. என்ன அக்கா இவ்வளோ நாள் யூடியூப் பக்கமே காணோம், என்ன செய்யறது, வீடியோ போட முடியல, இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போச்சு. ஸோ கொஞ்சம் வியூஸ் குறையுதா, இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போச்சு. ஸோ ஓகே, இனிமேல் போட ட்ரை பண்ணுறேன் ரெகுலராக வீடியோஸ். செகண்ட் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன் vlog போடுவோன்னு சொல்லிட்டு. ஸோ vlogging channel மாதிரி ஸ்டார்ட் பண்ணணுன்ற செகண்ட் vlogging channel ஒன்று ஸ்டார்ட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ vlogging சேனலுக்கு பதிலாக இப்போ இதுலேயே vlogs போடலாமான்னு ஒரு யோசனை இருக்குது. ஏன்னா வீடியோஸ் போட முடியலல்ல. ஸோ இதிலே vlog எல்லாமே போட்டால் நிறைய வீடியோஸ் இதில் போடுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இதிலே vlog-உம் சேர்த்து போடலான்னு இருக்கேன், பார்க்கலாம். அடுத்தடுத்து நிறைய வீடியோஸ் போட ட்ரை பண்ணுறேன். அடுத்து நம்மளுக்கு இன்னும் நிறைய கண்டென்ட் வரும்னு நினைக்கிறேன். ஸோ அது வந்துச்சுன்னா இன்னும் நிறைய வீடியோஸ் போடலாம், பார்க்கலாம். ஸோ அண்ணே சூப்பர், நல்லா இருக்கீங்களா? ஸோ வேறு யாரும் பார்த்துட்டு இருக்கீங்க? இப்போ ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், சேவிங்ஸ் வீடியோ தான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அது நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஒரு ஹாஃப் அன் ஹவரில் அப்லோட் ஆயிரும். சரி, அடுத்து வேறு யார் பார்க்குறீங்களா? என்ன ராசின்னு சொல்லுங்கள் நீங்கள். நான் வந்து மேஷம், நீங்கள் வந்து என்ன ராசின்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். நம்ம சேனல் வந்து எந்த வீடியோ பார்த்து நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னு சொல்லுங்கள். எந்த ஊர்லேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். பாசிட்டிவ் வைப்ஸு ஹாய் சொல்கிறாங்க. Hi positive vibes. Saranya, எங்களுக்கு வீடியோ போடுங்க, உங்களோட மணி சேவிங் வீடியோ எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. Thank you thank you. கண்டிப்பாக போடுறேன், ரெகுலராக வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். ஸோ பார்க்குறீங்க, யாராவது மெசேஜ் பண்ணி என்ன ராசின்னு கேட்டேனே சொல்லுங்கள், என்ன ராசின்னு சொல்லுங்கள், எந்த ஊர்லேருந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லுங்கள், எந்த வீடியோ நம்ம சேனல் பார்த்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னு சொல்லுங்கள். ஹாய் அக்கா, நல்லா இருக்கீங்களா அக்கா? ஃபைன் சிஸ்டர், ஃபைன், நல்லா இருக்கேன். யார் யாரெல்லாம் வெயிட் லாஸ் வீடியோஸ் நம்ம சேனலில் போட்டிருக்கேன், ஸோ அதெல்லாம் பார்த்து யாராவது இப்போ நான் பார்த்துட்டு இருக்கீங்களா? இருபத்தோரு பேர் தான் பார்க்குறீங்க, பட் இருந்தாலும் வெயிட் லாஸ் வீடியோஸ் பார்த்து யாராவது இது பார்த்துட்டு இருக்கீங்களான்னு சொல்லுங்கள். Kadagam from Coimbatore sis. Tanvi Times வந்து கடகம். Okay okay okay.
கடகம் வந்து I think அஷ்டம சனி போகுதுன்னு நினைக்கிறேன். எல்லா ராசிக்குமே பார்த்துருவேன் எப்பயுமே. என்னை சுற்றி இருக்க எல்லாருடைய ராசி பலனுக்குமே பார்த்துருவேன். ஸோ கடகம் ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. ஸோ அதனால் கடகமும் பார்த்துருந்தேன். I think அஷ்டம சனின்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரியல. பாசிட்டிவ் வைப்ஸ் அக்கா, கருப்பாக ஆயிட்டிங்க அக்கா. கருப்பாக ஆயிட்டேனா இப்போ நான் இந்த பிம்பிள்ஸ் ஜாஸ்தியாக இருக்கனால பேபி சோப் போடுறேன். அது சோப்பு பேர் என்னது, டெடி பார். டெடி பார்னு சொல்லிட்டு ஒரு பேபி சோப் இருக்குல்ல, அது போட்டுட்ருக்கேன். ஸோ அது வந்து கெமிக்கல்ஸ் ஃப்ரீ. அதனால் நான் கொஞ்சம் ஃபேஸ் கருப்பாகுதுன்னு நினைக்கிறேன். பிம்பிள்ஸ் ஜாஸ்தியாக இருக்கனால அது கெமிக்கல்ஸ் ஃப்ரீயான சோப்பு அது போட்டுட்ருக்கேன். அக்கா நானும் துலாம். துலாமா? Okay okay okay. Helen Rupa hi. Helen Rupa நம்ம ரெகுலர் பார்க்குற சிஸ்டர். ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நியூ இயர் எப்படி போயிட்டுருக்கு உங்களுக்கு? So okay, good, super. இந்த வருஷம்தான் கடகம்க்கு நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓ சாரி சாரி. ஆனால் கடகம்க்கு வந்து இப்போ லாஸ்ட் இயர்னு நினைக்கிறேன். லாஸ்ட் இயரை ஏதோ அஷ்டம ச அஷ்டம சனி முடிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். முடிஞ்சிருக்கா ஸ்டார்ட் ஆயிருக்கான்னு தெரில. வேறு யாருமே சொல்லலை, என்ன ராசின்னு சொல்லவே இல்லை. ஆனால் இருபது பேர் பார்க்குறீங்க. ஹாய் சிஸ், ஏன் வீடியோ போடுறதே இல்லை? ராஜி சிஸ்டர் கேட்குறாங்க. வீடியோ போட முடியல சிஸ்டர். இந்த அடுத்து போடுறேன் சிஸ்டர், ரெகுலராக அடுத்தடுத்து ரெகுலராக போடுறேன். கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சிச்சு வீடியோஸில், வியூஸ் குறையுதா, அதனால் இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சிச்சு, அதான் வேற ஒன்றும் இல்லை. சுபா பாண்டியன் ஹாய் Sona, ஏன் இவ்வளோ நல்ல கா இவ்வளோ நாளாக காணாமல் போயிட்டீங்க? Chennai Subha Pandian hi sister. Subha Pandian sister, இந்த வந்துட்டேன் இல்லை, இனிமேல் ரெகுலராக வீடியோ போடுறேன். துலாம் positive vibes, okay okay okay. துலாமில் எனக்கு யாருமே தெரியலை. துலாமுக்கு எப்படி இருக்கு இப்போது? விருச்சகம், நிகாஷ் குட்டி விருச்சகம், நிகாஷ் குட்டி விருச்சகம். தனுஷ், தனுஷுக்கும் எனக்கும் ரொம்ப, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே தனுஷு. நிறைய பேர், என் தங்கச்சி தனுஷு, என் கூட க்ளோஸாக இருக்க எல்லாருமே தனுஷு. பெஸ்ட் ஃப்ரெண்ட் எனக்கு எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு நினச்சா அவங்க தனுஷாக தான் இருப்பாங்க.
Hi K M L boys hi. Prabhu Prabhu hi. ஷம்க்கு gold எடுக்கலாமா? தைப்பூசம்க்கு கோல்டு எடுக்கலாமா? எடுக்கலாம். நீங்கள் தைப்பூசம் நல்ல நாள், தைப்பூசம் நல்ல நாள் கோல்டு எடுக்கலாம். பட் அதுக்கெலாம் பார்க்காதீங்க. ரேட்டு எப்படி நான் பார்க்க மாட்டேன். ரேட்டு எப்படி இருக்குது, என்ன கம்ஃபர்டபுளாக இருக்கா, நம்ம கையில் பணம் இருக்கான்னு பார்த்துட்டு வாங்கிடுவேன். ஸோ அந்த மாதிரி பண்ணுங்கள். சரி, ஓகே பாய் சொல்லலாம்னு நினைக்கிறேன். தேர்ட்டி டூ பேர் பார்க்குறீங்க, ஒரு லைக் பண்ணுங்கள். ஸோ ஹாய் சொல்லுங்கள். வேறு என்ன பேசலாம்? ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், ஹாஃப் அன் ஹவரில் வந்துடும். ஸோ பா பார்த்துருங்க மறக்காமல். ஹாஃப் அன் ஹவர் இல்லை, இப்போ கட் பண்ண கொஞ்சம் நேரத்தில் வந்துடும்னு நினைக்கிறேன், பார்த்துருங்க. உடம்பு சரியில்லையா? முகமே டல்லாக இருக்குது. டல்லாக இல்லை, பிஸ்காக தான் இருக்கேன். ஃபேஸ் பிம்பிள்ஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. பிசிஓடி ப்ராப்ளம் இருக்குது எனக்கு. ஸோ அதனால் பிம்பிள்ஸ் கொஞ்சம், நான் ஃபில்டர் எதுவுமே இந்த இதில் போடலை. ஸோ அதனால் உங்களுக்கு பிம்பிள்ஸ் ஜாஸ்தியாக இருக்க மாதிரி தெரியும். எப்படி இருக்கீங்க? Fine fine fine. K M L boys fine. Adil Adil hi. So pimples ஜாஸ்தியாக இருக்க மாதிரி இருக்கும், அதான், வேறு எதுவும் இல்லை. டல்லாவாக இருக்க மாதிரி இருக்கேன். இப்போ தான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணேன், எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிவிட்டு ஓகே லைவ்ல வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. Jyothika Shankar hi hi. So okay bye. Next time live வர நெக்ஸ்ட் வீக்கில். ஸோ இப்போ ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், அதை பாருங்கள். Vigneswari hi sister, hi hi. ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், ஸோ அதை பாருங்கள். நெக்ஸ்ட் வீக்கில் நான் லைவ் வரேன். ஸோ இந்த வீடியோ சப்போ இந்த லைவ் யாராவது சப்போஸ் மிஸ் பண்ணிட்டீங்க, பார்க்கல அப்படின்னா, ஏன்னா நோட்டிஃபிகேஷன் வந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். வீடியோ போட்டு த்ரீ மந்த்ஸ் ஆச்சு, நிறைய பேருக்கு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ சப்போ சப்போஸ் நீங்கள் வந்து லைவ் நீங்கள் பார்க்கல, லேட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வீக்கில் நான் சொல்லிவிட்டு லைவ் வரேன். ஸோ அப்போ லைவ்ல ஜாயின் பண்ணுங்கள். Okay bye.